சொன்னேன் இல்லையா, அந்த கரையை பலப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் இந்த வாசகம். கள்ளிக்கரை அப்படிங்கிற வாசகம் கல்வெட்டுல வரும். கரையை பலப்படுத்துதல், அதாவது மண்ணு கொண்டு பலப்படுத்துதல் அப்படிங்கிறது. இது இன்னொரு கல்வெட்டுல இருந்து எடுத்தது, நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த செய்தி கொடுக்குறேன். பிடாரிப்பட்டி அப்படிங்கிற நிலம் பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் நிலம், அம்மன் நிலம், அம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலம் பிடாரிப்பட்டி. திருவிடையாட்டம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான நிலம், பெருமாள் கோவில் நிலம். அதே பாத்தீங்கன்னா காதலர் காதலர். இது என்னய்யா காதலர் காதலர்? காதலருங்கிறது யாரும் இல்ல, அப்பா மகன் தான் காதலர்னு குறிக்கப்படுவாங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காதலருக்கு உதாரணம். ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர். இப்ப நீங்க உங்க மகன் இருக்கிறார் அப்படின்னா, இப்ப என்னோட பையன் இருக்கிறான், நாங்க ரெண்டு பேரும் கல்வெட்டுல எங்க பேரை பொறிக்கணும் அப்படின்னு நினைச்சா காதலருங்கிற ஒத்த வார்த்தையில போட்டாவே போதும், என்னுடைய பெயரும் என்னோட மகனுடைய பெயரும் இணைந்ததாக அர்த்தம் அந்த காலத்தில். அப்ப காதலர் காதலர்னா என்ன அப்படின்னா தாத்தா பேரன், அதாவது சுந்தர சோழ சக்கரவர்த்தி, அவருடைய மகன் ராஜராஜ சோழன், அவருடைய மகன் ராஜேந்திர சோழன். இப்ப இந்த மூன்று தலை மூன்று தலைமுறையும் குறிப்பதற்காக காதலர் காதலர் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை போடுவாங்க. அதுல வந்து சுந்தர சோழருடைய சக்கரவர்த்தி சுந்தர சோழருடைய பெயரும் ராஜேந்திர சோழருடைய பெயரும் குறிப்பிடப்படும். ராஜேந்திர சோழர் சுந்தர சோழர் பெயரில் ஏதாவது நிபந்தத்தை கொடுத்திருப்பார், அதாவது பேரன் தாத்தாவிற்காக ஏதாவது நிபந்தத்தை கொடுத்திருப்பார். இடையில் அப்பா என்ற உறவு மறைமுகமாக மறைமுகமாக இருந்து செயல்படும். அதுக்காக காதலர் காதலர் என்ற இரண்டு வார்த்தைகள் கொண்ட கல்வெட்டு வரிகள் வரும். அதே மகன் அப்பாவுக்காக ஏதாவது சந்தியோ ஏதாவது தானமோ கொடுத்திருந்தார் அப்படின்னா ஒற்றை வார்த்தையில் காதலர் என்ற பெயரில் குறிப்பிடப்படும். இது மொத்தமும் மகனை முன்னிலைப்படுத்தியும் பேரன் என்ற கதாபாத்திரத்தை முன்னிலைப்படுத்தியுமே நடைபெறும். இதில் தாத்தா மா அப்பா என்ற உறவுகள் காட்டக்கூடிய பொருளாக இருந்து செயல்படும். காணக்கூடியவும் சந்தியை செயல்படுத்துவதுமாக இருக்கக்கூடிய உறவு முறை இந்த இடத்தில் மகன் என்ற உறவு முறை, இந்த இடத்தில் பேரன் என்ற உறவு முறை என்பதை நீங்கள் தெளிவாக மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கல்வெட்டு வரிகளை நமது வட்டெழுத்து குழுவின் கலைச்சொற்கள் குழு ஆஹ் கலைச்சொல் அகராதியிலிருந்து இதுக்கான டெக்ஸ்டை வச்சு உருவாக்கி இருக்காங்க. என்னோட போன்ல இருந்தங்காட்டி அதை டக்குன்னு எடுக்க முடியல, எடுத்து வைக்கணும்னு ஞாபகத்துல இருந்தது. விரைவில் உங்களுக்கு இந்த கல்வெட்டு கலைச்சொற்கள் நமது குழுவில் பகிரப்படும். இன்று நாம் சிந்தித்த கோவில்பாளையம் காலகாலேஸ்வரர் கோவில் வாசகம் தென்னிந்திய கல்வெட்டு தொகுதியிலிருந்து உங்களுக்காக இன்னும் சற்று நேரத்தில் நமது குழுவில் பதிவிடப்படும். அது தென்னிந்திய தொல்லியல் பகுதியில் கோவை மாவட்ட கல்வெட்டுகளில் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு படியெடுக்கப்பட்டு வரைமுறைப்படுத்தப்பட்டது என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தொகுப்பாசிரியர்கள் இல்லம் சென்றிருந்தால் பேச முடியும் என்றால் அவர்கள் பேசட்டும், இல்லை அடியேனே பேசிக் கொள்கிறேன். அவர்களுக்கு சிரமம் வேண்டாம், இருவரும் வெளியில் இருந்தார்கள், எவ்வளவோ பணிகளுக்கு இடையே நமக்காக பணி செய்கிறார்கள். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, டவுட்ஸ் இருக்கிறவங்க மட்டும், டவுட்ஸ் இல்லாதவங்க நோ ப்ராப்ளம். வாழ்த்துக்கள் வேண்டாம், ஒன்லி டவுட்ஸ். வாழ்த்துக்கள் அனைத்தும் கைலையாவுக்கே. சந்தேகம் மட்டும். விஜயராகவன் ஐயா சொல்லுங்க.
ஐயா வாய்ஸ் கேட்கல.
கோவில்பாளையம்.
கோவில்பாளையம். ஆ, அன்னூர் கோவில்பாளையம். அன்னூர் கோவில்பாளையம்.
கோயம்புத்தூர் பக்கத்துல.
ஆ, அடியன் ஊர்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐயா. நாற்பது கூட வராது. நன்றி நன்றி.
அன்னூர் அதாவது இதுக்கு மேட்டுப்பாளையம் போற வழிங்க.
ஆ, மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் அன்னூர் அன்னூர் அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் ரோடு உள்ள போகும் இந்த கோயில். நன்றி நன்றி. அன்னூர் டு கோவை ரோடு. வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிறதா? வாழ்த்து பாடல் பாடி வகுப்பை நிறைவு செய்யலாம். ஆஹ் பொற்கொடிமா வாழ்த்து பாடல் பாட முடியுமா? வீட்டுல இருக்கிறீங்களா இல்ல? ஓகே, நீங்க ஏதாவது கருத்து சொல்றேன்னா சொல்லிட்டு வகுப்பு நிறைவு செஞ்சிடலாமா?
ஆ சரிங்க.
கருத்து, அதாவது இந்த கதை தெளிவாக இருந்தது.